ஒவ்வொரு முறையும் பழங்களை விழுங்கும் போது அவை பழங்களை முழுமையா விழுங்கி விதைகளை சேதப்படுத்தாம அப்படியே வேற இடத்துக்கு பறந்து போய் எச்சமா அப்புறப்படுத்துது. இதன் மூலம் மழைக்காடுகளோட மிக முக்கியமான விதை பரவலுக்கு உதவுற உயிரினமா திகழுது. ஏன் சில அறிஞர்கள் இத மழைக்காடோட விவசாயினே அழைக்கிறாங்க. இவை இல்லாம எண்ணற்ற மர இனங்கள் உயிர் வாழ போராடுற நிலைமை உண்டாகும். மேலும் காடுகளோட அமைப்பே உருக்குலைஞ்சிருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சில சமயங்கள்ல புரதத்துக்காக சிறிய பூச்சிகள், பல்லிகள், தவளைகள், எலிகள், வவ்வால்கள், ஏன் சில சமயம் சிறிய பாம்புகளை கூட சாப்பிடுது. இவை கனமான ரெக்கைகளை மெதுவா அடித்து பறக்கும்போது நூத்துக்கணக்கான மீட்டர் தொலைவுக்கு ஒரு மாதிரி ஊளையிடுற சத்தம் உருவாகும். அது காட்டின் ஆழத்துல ஒரு ஹெலிகாப்டரோட சத்தம் போல கேட்கும். அதே போல ரீத்டு ஹார்ன்பில் எழுப்புற சத்தமும் ரொம்பவே வித்தியாசமானது. கீச், ஹாங்க் போன்ற சத்தங்களோட இவை குரைக்கிற மாதிரியான சத்தத்தையும் எழுப்பும். அது எப்படி இருக்கும்னு கேளுங்க. சில நொடிகள் ரீத் ஹார்ன்பில்லுடைய சத்தம் ஒரு மலைக்காட்டுக்கே கூட்டிட்டு போயிருச்சுல்ல. பொதுவா எல்லா ஹார்ன்பில்களும் ஒரே துணையோட இணை பிரியாம தன் வாழ்நாள் முழுவதும் வாழுது. இனப்பெருக்க காலத்துல பெண் பறவை ஒரு மரத்தோட பொந்துல ஒரு பெரிய குழியை ஏற்படுத்தி உள்ள நுழைஞ்சதும் சேறு, பழக்கூழ் மற்றும் சருகுகளை வச்சு மூடி தன்னைத்தானே சிறைப்படுத்திக்குது. ஒரு சின்ன துளையை மட்டுமே விட்டு வைக்குது. அடுத்த 3ல இருந்து 4 மாதத்துக்கு பெண் பறவை இந்த கூட்டிலேயே இருந்து முட்டைகளை அடைக்காக்குது. இந்த சமயத்துல ஆண் பறவை சளைக்காம உணவை தேடி கொண்டு வந்து பெண் பறவைக்கு கூட்டோட சின்ன துளை வழியா கொடுக்குது. ஆண் பறவை தன்னோட அலகை அசைச்சு அசைச்சு தான் எடுத்துட்டு வந்த பழங்களை ஒன்னொன்னா எடுத்து கொடுக்கறத பார்க்கறதே ஒரு தனி அழகுங்க. எவ்வளோ அழகான காதல் மற்றும் பிணைப்பை இந்த பறவைகள் பகிருது. குஞ்சுகள் வளர்ந்து பெரிதாகிற வர பெண் பறவை கூட்டிலேயே இருக்கு. அவை நன்கு வளர்ந்த பிறகு பெண் பறவை இறுதியா கூட்டை விட்டு வெளியே வருது. இதுக்கப்புறம் ரெண்டு பெற்றோர்களும் சேர்ந்து தங்களோட குஞ்சுகளுக்கு உணவளிக்குது. குஞ்சுகளுக்கு ரெக்கை முளைச்சு பறக்க தயாராகும் போதுதான் கூட்டுல இருந்து வெளியே வருது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.